Hi friends, welcome to my channel. Today my சமையல் என்ன, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த சாதத்துக்கு வேறு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்டியாக இந்த சாதத்தை நம்ம எப்படி செய்வோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள கூட நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில். எண்ணெய் பட்டு நல்லா சுடமே ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு. இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம்லாம் இன்னும் நல்லா பொரிஞ்சதுமே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுமே இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை நான் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு நம்ம நீள நீள வாக்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திருக்கேன். தக்காளி வதங்கிறதுக்காக இதை கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட நம்ம மசாலா பொடிகள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு, காரத்துக்கு ஏற்றபடி மிளகாத்தூள். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் இதை வதக்கி விட்டுருவோம். மசால் பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட அரை கப் அளவுக்கு கேப்சிகம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கேப்சிகம் பச்சை பட்டாணி சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டேன். இப்போ அஞ்சு நிமிஷம் இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சுட்டேன். இடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கலரி விட்டுருந்தேன். பட்டாணியும் கேப்சிகம் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லா சூப்பராகவே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் பொடியை நறுக்கி வச்சுக்கிறேன் கொத்தமல்லி தழை இலைகளை இதில் தூவிடலாம். தூவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம். நான் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த சாதமே சேர்த்திருக்கேன். நீங்கள் இதில் பாஸ்மதி அரிசி கூட சேர்த்திக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இந்த சாதத்தோட மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
சாதத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வரும்போது டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்கும். இதுக்கு வேறு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாதம் மட்டுமே போதும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.